அறம் செய் படத்துக்கு வந்தது Trichy Sathana அறம் செய் படத்துக்கு வந்தது. ஓகே.
யூடியூப் சேனலா? என்ன யூடியூப்
ரெக்கார்ட் போட்டு அப்படியே போய் நின்றுங்க. ஓகே, வந்துருங்க போ.
அறம் செய் படத்துக்கு வந்தது Trichy Sathana அறம் செய் படத்துக்கு வந்தது. ஓகே.
யூடியூப் சேனலா? என்ன யூடியூப் சேனல் இது?
சென்னை.
பண்ணலாமா?
ஆ போகலாம்.
ஹலோ வணக்கம், நான் தான் உங்களுக்கு Trichy Sathana பேசுகிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ அது என்னது ஆரம் ஓகே. ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Trichy Sathana பேசுகிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ லான்ச்சுக்கு தான் வந்திருக்கேன். அறம் செய் மூவியோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பு கொடுத்த நம்ம டைரக்டர் பாலு வைத்தியநாதன் சாருக்கு மிக மிக ரொம்ப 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 நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து அப்படி ஒரு சூப்பர் பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காங்க. சாரோட நம்பிக்கையினால, சாரை நம்பிக்கை வச்சதுனால, அவர் நம்பிக்கை போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால நான் இந்த கேரக்டர்ல நான் வந்து ஒரு இரும்பு பெண்மணியான ஒரு கேரக்டர்ல, அந்த அம்மா கேரக்டர்ல ஒரு பொலிட்டிக்கல் சம்பந்தமான இந்த படத்துல நான் வந்து நடிச்சு நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அண்ட் வந்து அறம் செய் மூவி டீம் அண்ட் வந்து மீடியா சப்போர்ட், மக்கள் சப்போர்ட் மற்றும் நண்பர்கள் சப்போர்ட் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you.
கூட நடித்த நடிகர்களை பற்றி அவங்க சப்போர்ட் பண்ணாங்க.
கூட நடிச்ச சிவா தானே
அவங்க கூட நடித்த நடிகர்களை எப்படி சப்போர்ட் பண்ணாங்க உங்களுக்கு?
எனக்கு வந்து கூட நடிச்ச நடிகர் வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு அன்பா ஆதரவா எனக்கு வந்து பேசினாங்க. சினிமாக்காரங்க அப்படிங்கிறது இல்லாத தாண்டி ஒரு அன்பான மனிதர்களா என்கிட்ட வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஸோ ஜெயிப்போம், எல்லாருமே ஜெயிப்போம். நானும் கண்டிப்பா இந்த படத்தின் மூலியமா, முதல் படத்து மூலியமா இன்னும் ந பல நிறைய கேரக்டர்கள் வந்து ந நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. கண்டிப்பா நானும் பண்ணுவேன். Thank you so much.
இந்த சாதனாவுடைய சாதனை சினிமா வரைக்கும் தொடர்ந்துச்சு, அடுத்து அரசியல் வரைக்கும் போகுமா?
<laughs> இந்த படமே பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பத்தின படம் தான், சரிங்களா? இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பத்தின படம் தான். ஸோ ஃபியூச்சர்ல என்னன்னு பார்க்கலாம்.
இந்த சாதனாவுடைய சாதனை சினிமா வரைக்கும் வந்திருக்கு, அதை எப்படி நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு?
அது ரொம்ப பெருமையா இருக்கு. என்னுடைய கனவுகள் இல்லை, என்னுடைய கனவுகள் வந்து நினைவா இருக்கிறப்ப எனக்கு எவ்வளோ ஒரு ப்ரௌடா இருக்கும். அதுதான்
இல்லை, இது வரைக்கும் பார்த்த சாதனா வேற, இனிமேல் ஃபியூச்சரில் யூடியூப்பாக இருந்தாலும் சினிமா இருந்தாலும் வேறு மாதிரி சாதனா பார்க்கலாமா, இல்லை அப்படியே தான் இருப்பாங்க?
கண்டிப்பா வேற மாதிரி ஒரு புதுமையான ஒரு பெண்மணியா பார்க்கலாம், சினிமா ஆர்டிஸ்டா பார்க்கலாம்.
ஓகே. அதில் டைரக்டர் டைரக்டர் என்ன சொன்னாரு எப்படி சொன்னார்?
டைரக்டர் வந்து அம்மா இது மாதிரி வந்து ஒரு கேரக்டர் ரோல் இருக்கு, ஸோ எனக்கு ஒரு நம்பிக்கையா நீ ந நீ உன்னை போட்டா உனக்கு வந்து நீ வந்து நல்லா நடிப்ப அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ நீங்க வந்து நடிக்கிறீங்களாமான்னு வந்து சார் கேட்டாரு. கண்டிப்பா நான் நடிக்கிறேன் சார் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ பர்ஃபெக்டா அவர் எனக்கு நடிப்பு சொல்லி கொடுத்தாரு. அதன்படி நானும் வந்து நடித்தேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எத்தனை டேக் போச்சு? இல்லை ஒரே டேக்கில் பண்ணீங்க?
Take two three take two two take போச்சு.
Okay okay okay. அந்த அனுபவம் நார்மல் கேமராவில் பேசிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் சினிமா கேமரா பேசும்போது அனுபவம் எப்படி?
இல்லை, அனுபவங்கள் எனக்கு இருக்கு. ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள்ல சின்ன பட்ஜெட்ல நான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன் ந- நடிச்சிருக்கேன். ஸோ அதனால கேமரா ஃபியர் வந்து எனக்கு இல்லாம கொஞ்சம் இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப கொஞ்சம் பதட்டமா இருந்துச்சு. அந்த பதட்டத்தையும் வந்து சாரு டைரக்டர் சார் வந்து எனக்கு வந்து கிளியர் பண்ணி இப்படித்தாம்மா இருக்கும், இன்னும் நீ நல்லா நடி அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அதன்படி நான் நல்லா நடிச்சேன். ஆ கண்டிப்பா மக்களே, அறம் செய் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக நான் நடிச்ச படம் வந்து திரைக்கு வருகிறது. எல்லா மக்களும் வந்து தேட்டருக்கு போய் எல்லாரும் வந்து படம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆஹ் ஒரு வேண்டுகோள், என்னோட சந்தோஷமான ஒரு குறிக்கோள். கண்டிப்பா நீங்க எல்லாருமே தேட்டருக்கு போய் படம் பார்க்கணும், அவசியம் படம் பார்க்கும் பார்க்கணும். கூடிய விரைவில் அறம் செய் வந்து தேட்டரில் பார்க்கலாம். நன்றி.